ஆன்மீக வழிபாடு நேயர்களுக்கு அன்பான வணக்கம் இன்றைய இன்றைக்கு நம்முடைய பதிவில என்ன பார்க்க போகிறோம் என்றால் அந்தி பொழுது அந்தி பொழுதுனா என்ன சொல்லாம் கேட்டீங்கன்னா பெரும்பாலும் வந்து சாயங்காலத்தை தான் சொல்லுவாங்க என்ன சொல்லுன்னு கேட்டீங்கன்னா காலையில ஐந்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து ஆறு மணி அஞ்சு நிமிடம் வரை அந்தி பொழுது அதே மாதிரி பகல் மதியம் பதினோரு மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து பன்னெண்டு மணி அஞ்சு நிமிஷம் வரை மாலை ஐந்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து ஆறு மணி ஐந்து நிமிடம் வரை இந்த அந்த பத்து நிமிஷம் டைம் அந்த பத்து நிமிஷங்கள்ல டைமிங்ல வந்து நீங்க எல்லா எந்தெந்த சுவாமியுடைய மந்திரங்கள் நீங்க ஜெபிச்சீங்கன்னா அந்த பத்து நிமிஷத்துல உங்களுக்கு சீக்கிரமாக அனுகிரகம் கிடைக்கும் அந்த சுவாமியுடைய பரிபூர்ணமாக அருள் கிடைக்கும் அதே மாதிரி நீங்க என்ன பிரார்த்தனை பண்ணீங்களோ உங்களுக்கு சீக்கிரமாக கைகூடும் பிரம்ம முகூர்த்த காலங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா அதே மாதிரி யமகண்ட காலம் ராகு காலம் அதே புளிகை காலம் ஓரைகள் இது மாதிரிலாம் கேள் கேள்விப்பட்டிருப்பீங்களா இது வந்து அந்தி பொழுதுன்றது சாயரட்சம் மட்டும்தான் சொல்லுவாங்க சாயங்காலம் கிடையாது அதே மாதிரி சோடச கலை ஒன்னும் உண்டு அதே மாதிரி என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த கோவனமிலிருந்தே பிரதம திதி ஆரம்பிக்கிற நேரம் சொல்லுவாங்க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து அஞ்சு பொழுதுன்றது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த பத்து நிமிஷம் காலையில அந்த அஞ்சு ஐம்பத்தஞ்சிலிருந்து அந்த ஆறு அஞ்சு மணி வரையில அந்த பத்து நிமிஷத்துல நீங்க நல்ல எந்த ஒரு பூஜைகள்லாம் செய்து முடிச்சு உங்களோட பிரார்த்தனைகள் நீங்கள் அந்த நேரத்துல வச்சு பூஜை முச்சு நாங்கள் மட்டும் அஞ்சு ஐம்பத்தஞ்சு பூஜை முச்சுட்டு உங்களுடைய என்ன பிரார்த்தனையோ சுவாமியிடத்துல நீங்க பிரார்த்தனை பண்றதுக்காக அந்த பத்து நிமிடம் மதியம் மாவட்டம் காலை ஆவட்டம் மாலை ஆட்டம் இந்த மூன்று வேலையில பாத்தீங்கன்னா ஐந்து மணி ஐம்பத்தஞ்சு நிமிஷத்துல இருந்து ஆறு மணி அஞ்சு நிமிஷம் வரை இந்த பத்து நிமிஷ காலம் கரெக்டா அந்த ஆறு மணி மதியம் பன்னெண்டு மணி சாயங்காலம் ஆறு மணி இந்த பத்து நிமிஷ காலங்களை நீங்க வந்து அந்த எந்த சுவாமி நீ பிரச்சனை சீக்கிரமாக அணுகிற கிடைக்கும் இது வந்து அஷ்டமி நவமி திதி கிழமை வாரம் நட்சத்திரம் எதுவுமே இதுக்கு தேவையே இல்லை பஞ்சாங்கம் சொல்லுவாங்க திதி கிழமை நட்சத்திரம் யோகம் கரணம் சொல்லுவாங்க இதுக்கு எதுவுமே தேவையில்லை அது வந்து இந்த நீங்க என்ன பிரார்த்தனை சுவாமில முறையிட்டாலும் சீக்கிரமாக உங்களுக்கு அந்த வேலை இனிதே நடைபெற்று சுபமாக சுவாமியுடைய அனுகிறம் கிடைக்கும் இந்த அந்தி பொழுது வேலையில வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய மனச சுவாமி இடத்துல அந்த பத்து நிமிஷம் முழுச ஒப்படைத்திருக்கு எதுனா ஒரு பிரார்த்தனை சங்கல்பம் செய்து எனக்கு வந்து கல்யாணம் ஆகணும் எனக்கு வந்து கடன் நீங்கணும் வீட்டு வேலை சீக்கிரமா நான் வீடு கிரைவு பேச போகணும் இல்ல பூமி வாங்கணும் எதனா ஒரு பிரார்த்தனை பிரார்த்தனை பண்ணி நீங்க வந்து அந்த சுவாமி இடத்துல இப்ப சிவனுடைய சிவனுடைய மூலமந்திரமா ஓம் நம சிவாயின மக இல்லை தெரியலையா அது மாதிரி அந்தந்த சுவாமியுடைய மூல மந்திரங்களை அந்த பத்து நிமிஷம் காலங்களை நீங்க ஜபம் பண்ணீங்கன்னா சீக்கிரமாக கைகூடும் அதாவது ஆறு மாத காலங்கள் ஆவது ஒரு வருஷ காலங்கள் ஆவது வந்து விட இது வந்து அந்த மூணு வேலைகள்ல கண்டினியூவா ஒரு மண்டல காலம் நீங்க அந்த பத்து நிமிஷத்தை மட்டும் நீங்க ஒதுக்கி நீங்க பூஜை செஞ்சீங்கன்னா தியானம் பண்ணி பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கட்டாயமாக அந்த நாப்பத்தெட்டு நாட்கள்ல உங்களுக்கு பூர்த்தி ஆகும் நீங்க என்ன நினைக்கிறீங்கனா சீக்கிரமாக சுவாமிய அனுகிரகம் பட்டு உங்களுடைய பிரார்த்தனை பலிதமாகும் இதுதான் வந்து இந்த அந்தி பொழுது காலம் சொல்லுவாங்க இந்த காலங்கள எல்லாரும் உங்களுடைய பிரார்த்தனைகள் சுவாமியிடத்துல எழுத்து அந்த அந்த சுவாமியுடைய மூலமந்த நீங்க எந்த சுவாமி பிரார்த்தனை பண்றீங்களோ அந்த சுவாமியுடைய மூல மந்திரங்களை மட்டுமே ஜெபிச்சு அந்த பிரார்த்தனை நீங்க சங்கல்பம் பண்ணி பிரார்த்தனை பண்ணி கேட்டீங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு பரிபூர்ணமாக சுவாமியுடைய அந்த சுவாமியுடைய பரிபூர்ணமாக அருளும் பொருளும் ஐசரும் கிடைத்து இந்த அந்தி பொழுது பூஜையை நீங்க செஞ்சு பாருங்க ரொம்ப விசேஷமானது இது வரைக்கும் யாரும் சொன்னாங்களான்னு எனக்கு தெரியாது இதை முதன் முதல்ல சொல்லியிருக்கிறேன் நான் அந்த அந்த இந்த பத்து நிமிஷ காலங்களை ஒரு நாளைக்கு மூன்று வேலையிலையும் இந்த பூஜை செய்யணும் அது மாதிரி நாப்பத்தி எட்டு நாள் நீங்க பிரார்த்தனை பண்ணீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக நீங்க நினைச்சதே நடைபெறும் நன்மையானது மட்டுமே என்ன பிரார்த்தனை பண்ணணும் இதெல்லாம் பிரார்த்தனை பண்ணவே கூடாது நன்றி வணக்கம் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க